liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பின் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்றும்
பாமக தலைவரான anbumaniramadoss அவர்கள் சொல்லியிருக்கார்.
இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது எப்படிம்மா போவோம்? திமுக ஆட்சி தான் நல்ல ஆட்சி. அது எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? அவன் அவன் செய்தான் அஜாரங்கம் பண்ணான்னா அவங்க மேலே சொல்ல முடியுமா? அவர் மேலே என்ன தப்புக்குது? எல்லாம் நெல்லு தான் செய்கிறாரு. வீராம்பட்டியில் பாத்ரூம் கக்ஸ் எல்லாம் கட்டுறாரு, ரோடெல்லாம் போடுறாரு, எல்லாம் நெல்லு தான்மா செய்கிறாரு, வேறு ஒன்றும் இல்லை. திமுக ஆட்சி மேலே ஒருத்தரும் சொல்ல முடியாது. ஏன்னா அது பாட்டம் பாட்டம் சொத்து மாதிரி அவங்களுக்கு அந்த ஆட்சி எப்பவும் நிரந்தரமாக இருக்கும்.
முதலமைச்சர் ஐயா MK Stalin வந்து பதவியேற்று இன்ன வரைக்கும் நல்லபடியாக செஞ்சுன்னு வராரு. அது எல்லோரும் நாங்கள் வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு இப்போ அவர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னென்ன சொன்னாரோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக நடந்துகிட்டே தான் வருது, கரெக்டாக பண்ணிட்டு தான் வராரு. இப்போ எதிர்கட்சியிலேருந்து ஏதாவது வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து கொடுத்துன்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அதை ஒன் பை ஒன்னாக சரி பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு மக்களோட எண்ணத்துலேருந்து நான் ஒன்று தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக செய்வார். அந்த குற்றம் வந்து சாட்டாத அளவுக்கு பாசிட்டிவாகவே எல்லாமே அவர் பண்ணுவார். அப்படிதான் மக்களோட கணிப்பு.
ஒரு முதலமைச்சரை பற்றி குறை சொல்கிறதுக்கு தானே சரியான காரணம் இல்லாமல் குறை சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது.
சட்ட ஒழுங்கு எப்பவுமே சரியில்லாத இல்லையம்மா. அவர் கரெக்டாக தானே பண்ணியிருக்கிறார் எல்லாமே. பெண்களுக்கு தேவையானது, பசங்களுக்கு தேவையானது எல்லாமே இப்போது எல்லா காலேஜ் பசங்களுக்கு எல்லாமே நல்லா தான் செஞ்சுருக்காரு. சட்ட ஒழுங்கு என்ன சரியில்லை, எல்லாம் நல்லபடியாக தான் நடந்துன்னு இருக்குது. அது அவங்க சொல்லுவாங்க எப்படின்னா, அவங்க பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிறாங்க, அதனால் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அதனால் அவங்க எது எது சொன்னாலும் மக்களுக்கு வந்து இதுல கருத்தில் போய் விழாது. ஏன்னா இவர் சேர்த்து செஞ்சு தான் இருப்பார். இப்போ 3 ஆட்சி ஆட்சியில் என்ன நல்லது செய்யலை, எல்லாம் நல்லது தானே செஞ்சுருக்காரு. அதனால் எந்த ஒரு குறையும் கிடையாது.
அவர் ramadoss சொல்கிறாருன்னா அவர் கட்சியை சார்ந்திருக்க அவருடைய தனிப்பட்ட கருத்து. சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறது வந்து தவறு. அது வந்து அதாவது ரவுடிகள் செய்கிறது வந்து அது அரசாங்கம் ஒரு ஒருத்தரையும் கண்காணிக்க முடியாது. அது ramadoss சொல்லியிருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட கருத்து.
சட்டம் ஒழுங்கு சீர்குலையிறதுக்கு காரணமே இந்த எதிர்கட்சிக்காரங்க. புரியுங்களா? dmk அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சி அது. அவங்க தான் உருவாக்குனாங்க.
அதெல்லாம் மக்களோட கருத்து இல்லைங்க. அப்படிலாம் செய்யவே கூடாது. கண்டிப்பாக 99% ப்ளஸ்ஸாக இருக்குதா, ஒன்று மைனஸாக இருக்கும்போது அந்த மைனஸை மாற்றிக்கலாமே கண்டி அது அந்த ஒரு காரணத்துக்கெலாம் வந்து எந்த குற்றம் சாட்டுறாங்களோ அதுக்கெலாம் வந்து பதவி இருக்கணுன்றது அவசியமே கிடையாது.
அதிகமானாலும் அவனுங்க தானே பண்ணுறாங்க. அவங்கள கற்றுக் கொடுக்குறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க, செய்ய அவனுங்க பண்ணுறானுங்க. அந்த ஆட்சியில் அவனுங்க பண்ணுறானுங்க, இவங்கள இது பண்ணணுன்னு அவங்க பண்ணுறாங்கம்மா. அவங்க மேலெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆட்சி வச்சு நடத்துகிறவங்க மேலே குறை சொல்ல முடியும்.
இருக்கலாம், ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடக்கிறத வச்சுக்கிட்டு tamilnadu பூரா சட்டம் ஒழுங்கு கெட்டுட்டுன்னு சொல்ல முடியாதுல்ல. கொலை நடந்துக்கிட்டு இருக்குது, எந்த ஆட்சியில் இருந்தாலும் கொலை நடக்குது. அவர் வந்து கூட்டணியில் இருக்கிற ramadoss கூட்டணியில் இருக்கிற அந்த கட்சியிலே ஆட்சியில் இருந்தாலும் கொலை நடக்கும். இருக்கலாம், எந்த ஒரு கட்சியில் கூட்டணி இருந்தாங்களோ எதிர்கட்சி குறை சொல்கிறது தான் கட்சி அரசியல் தலைவர்களோட வேலை.
எனக்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மத்தியில் இருக்கிற மோடி அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்கிற, கடுமையாக எதிர்க்கிற ஸ்டாலினை வந்து விலகணுமாங்கிற அவசியம் இல்லை.
எல்லாம் குறைச்சின்னு தானே வந்திருக்காங்க. எல்லா இடத்துலையும் அப்படி குறைச்சின்னு தானே வந்துருக்காங்க. நிறைய பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பண்ண முடியும். ஏன்னா எல்லாத்தையும் ஒதுக்கின்னு தான் வராங்க. அதனால் இந்த ஆட்சி எப்படி வந்து குறை சொல்லின்னு தான் இருப்பாங்க.
எந்த ஆட்சி வந்தாலும் யாராவது ஒருத்தர் எதிர்கட்சிக்காரன் குறை சொல்லின்னு தான் இருப்பாங்க. அது அவங்க சொல்லின்னு தான் இருப்பாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. அது யாரும் இது பண்ண முடியாது. அவங்க கட்சிக்கு வரும்போது தான் அவங்க அதை பற்றி சொல்லுவாங்க. இந்த அவங்க ஆட்சிக்கு வரும்போது இவங்க சொன்னாங்கன்னா அதை எடுத்துக்குவாங்களா? யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான்.
சட்ட ஒழுங்கு வந்து சரிதான் செய்யலாமே ஒழிஞ்சு அதை வந்து தனிப்பட்ட கருத்துக்களை வந்து பதவி விலகணுங்கிறது வந்து அவசியம் இல்லாத ஒன்று. அதை அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் தனிப்பட்ட கருத்து தான், அவரோட தனிப்பட்ட கருத்தை சொல்கிறாரு. கூட்டணியில் வந்து பங்கு பெறலன்னு ஒரு ramadoss சொல்கிறாரு.
அவர் சொல்கிறாருன்னா அவருக்கு ஆட்சி இது இல்லைன்ட்டு வராரு, என்ன வர அவர் மேலே அவர் குறை சொல்கிறாரு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆட்சி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டோம், அப்புறம் திருப்பி அதை நல்லா இருக்குதான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதுலேயே எல்லாம் அடங்கும் போது இல்லை. அவர் எப்போவுமே அது போல தான் பேசின்னு இருப்பார். அவர் எப்போ பேசி என்னத்த நடந்திருக்காரு அவர்? அந்த கட்சிக்காரங்களே அவங்கள ஒதுக்குறாங்க. அந்த கட்சிக்காரங்களே அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? இல்லையே, அவங்கள ஒதுக்கி தானே வச்சுருக்காங்க. இவர் சரியில்லைன்னு தானே அதை ஒதுக்கி வைக்கிறாங்க. அதுதான்
சொல்கிறாங்கன்னா, அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்க ஆட்சியில் பொறுப்பில் இருக்கும்போது அவங்களுடைய வேலைகளில் 1 2 மிஸ்டேக் இருந்து எடுத்து சொல்கிறதும் அவர் தரப்புலையும் அது ஒரு நல்லதாக தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா because நான் சார் வந்து மறந்துட்டுருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடக்கிறது சகஜம்தான். அவங்க சொல்லும் போது இவங்க அதை ஏற்றி திருத்தி செய்வாங்கன்ற நம்பிக்கை பொதுமக்களுக்கு உண்டு.
அதான் எதிர்கட்சி தான். எதிர்கட்சினா எதிர்கட்சி ஆளுங்கட்சி தாக்குறது வழக்கம் தான். அந்த வகையில் இவங்க மத்தியில் கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்களை எதிர்கட்சிங்கிற முறையில் விமர்சனம் பேசிட்டு வர்றாங்க. 90% தேவையில்லை. ஆமாம், அவர் விலக வச்சுட்டு வேறு யாரும் ஆட்சி கொண்டு வர்றது.
அவரை இவருன்னு நம்ம குறிப்பிட முடியாது. மொத்தத்தில் எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தான் இருக்கும்.
அம்மா நல்லது தாம்மா நடக்குது. நல்லா நல்ல நாளில் நல்லா கொடுக்குறாரு. வந்ததில்ல ஆட்சியில் எல்லாம் தர்மம் தான் பண்ணுறாங்க. ஒன்றும் இது பண்ணல. அவங்க மொத்தமாகவே அவங்க மோசடி பண்ணல யாருமே. அவங்க எல்லாம் நல்லது தான் செய்கிறாங்க. அவங்க கஷ்டப்படுறதுக்கு அவங்களுக்கு வேணாமா, இல்லாத இருக்கிறவங்களும் இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் தான் கொடுக்குறாரு. நல்லதாக தான் செய்கிறார் ஸ்டாலின், வேறு ஒன்றும் இல்லை. அவன் பையனும் நல்லதாக தான் செய்கிறான்.
எப்பயுமே ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு அண்ணா எப்போ காலியாவார், திரும்ப காலியாகும், நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னா இவர் என்ன கிழிச்சிட போகிறாரு? ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர் எப்படியாவது காலி பண்ணாதான் விடியாத அரசு, விடியாத அரசு, விடியாத அரசுன்னு சொல்லியிருக்காரு. இவர் விடியாமையே போட போகிறார். புரியுங்களா? இதுக்கு ஒரே வழி என்னன்னா என்கவுண்டர். ரொம்ப ரவுடிசம் இருக்கு, திருந்த மாட்டான்னா அட்லீஸ்ட் ஷூட் பண்ணுறது தான் பெட்டர்.
அவரை இவருன்னு நம்ம குறிப்பிட முடியாது. மொத்தத்தில் எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா எப்போ எம்ஜிஆர் செத்தாக இருப்பாருங்க, அவர் தான் எல்லாமே ஒழுங்காக பார்த்தாரு. எந்த இதுலேயும் சரி, ஒரு அடில் தடினா கூட ரவுடின்னா உடனே தூக்கி உள்ளே வைக்கிறது கொள்றது எல்லாமே செஞ்சார். ஆனால் இவங்க ஆட்சியிலையும் சரி, எடப்பாடியும் சரி, எல்லாமே அவன் வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் ஆளுவாங்க. அதில் நம்ம வந்து.
சட்ட ஒழுங்கு சீர்குலைகிறதுக்கு காரணமே இந்த எதிர்கட்சிக்காரர். புரியுங்களா? dmk அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சி அது. அவங்க தான் உருவாக்குனாங்க. எப்பயுமே ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு அண்ணா எப்போ காலியாவார், திரும்ப காலியாகும், நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னா இவர் என்ன கிழிச்சிட போகிறாரு? ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர் எப்படியாவது காலி பண்ணாதான் விடியாத அரசு, விடியாத அரசு, விடியாத அரசுன்னு சொல்லியிருக்காரு. இவர் விடியாமையே போட போகிறார். மோடியும் நினைக்கிறாரு. மோடியே என்ன 6 மாதமும் 3 மாதமும் தான் அவருடைய நிலைமைய ரொம்ப சுஸ்தாயிட்டார்.
புரியுங்களா? அவரும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அமித்ஷா அதில் பேசுகிறார பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின என்ன மாதிரி துள்ளினாங்க, நிர்மலா சீதாராமன்லாம் என்ன மாதிரி துள்ளினாங்க. இப்போ துள்ள சொல்லுங்க பார்ப்போம். ராகுல் காந்தி பந்து அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு பார்லிமெண்ட்டில். அதை அடித்து வருது திரும்பி திரும்பி வந்தவொடனே மோடி அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. ஹார்ட் அட்டாக்ல கூட போடுவார் போல இருக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம. அதனால் இனிமேலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியா கூட்டணி தான் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலங்களை வந்தது சரியாக வந்துச்சு. மக்கள் வந்து திருட்டுத்தனம் பண்ணி வந்துட்டீங்க. மக்கள் மேலே அதிருப்தி தான், அது நல்லா தெரியுது பாருங்க. உண்மையை யாரும் மறக்க முடியாது. அதாவது இந்த அரசுக்கு சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கணும், அதுக்காக செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சி தான் அது. அவங்கள உருவாக்கி விட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்து, சரி அவன் என்ன நாளைக்கு இல்லைன்னா அவன் முன்னாடி பிள்ளைங்க காப்பாற்றுறதுக்கு நிறைய பணம் கொடுக்க போகிறான், கோடிக்கணக்கு கொடுப்பான், லட்சக்கணக்கு கொடுப்பான்.
இது ஆடுறது அது அவங்க விருப்பம், ஆடுறது அது கேட்கக்கூடாது. 10,000 பேர் 5,000 பேர் அவங்களும் ஓட்டு போட்டாங்க, அவங்க ஆள்றாங்க. அதுக்கு நமக்கு என்ன அதை பற்றி?